அன்புக்குரியவர்களே, நேற்றைய நாளின் தொடர்ச்சியாக மனித சமூகம் என்ற தலைப்பில் சமத்துவம் மற்றும் சமநீதி பற்றி இன்று பார்க்கலாம். சமத்துவம், சமநீதி என்பவை சமூகத்திற்கு இன்றியமையாதவை. எல்லா மனிதர்களுக்கும் பகுத்தறிவு கொண்ட ஆன்மா உண்டு. அவர்கள் அனைவரும் ஒரே கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள். ஒரே இயல்பும் தொடக்கமும் அழைப்பும் குறிக்கோளும் மீட்பும் கொண்டவர்கள் என்பனவே அவர்களது சமத்துவத்திற்கான அடிப்படை. அறிவிலும் ஆற்றல்களிலும் அவர்கள் வேறுபடலாம். ஆனால் மனித உரிமைகள் அடிப்படையில் அவர்கள் சரிநிகரானவர்களே. எனவே பால், இனம், மொழி, இடம், சமயம், சமூக நிலை என்பவை காரணமாக அடிப்படை உரிமைகளில் பாகுபாடு காட்டுதல் இறை திட்டத்திற்கு எதிரானது. குறிப்பாக பெண் உரிமைகள் உறுதி செய்யப்படுவது இன்றியமையாதது. மனிதரிடையிலும் மக்கள் இனங்களுக்கிடையிலும் நிலவும் மிகையான சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளும் மனித மாண்பு, சமூக உலக அமைதி ஆகியவற்றிற்கு எதிரானவையே. இவற்றிற்கு எதிராக போராடுவது தனியார், தன்னார்வ குழுக்கள், அரசு அமைப்புகள் ஆகிய அனைத்தின் கடமையாகும். சமூக அக்கறையும் பொறுப்புணர்வுமின்றி உணர்ச்சியற்ற மந்தநிலை உடையவராக தன்னலத்தையே அடிப்படையாக கொண்டு வாழ்வது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். மாறாக தனி மனிதரும் அவரது குழுக்களும் அறநெறி மற்றும் சமூக நற்பண்புகளை தம் வாழ்வில் கடைபிடித்து சமுதாயத்தில் அவற்றை ஊடுருவச் செய்தாக வேண்டும். இவ்வாறு செய்தால் அவர்கள் புது மனித குலத்தை உருவாக்கும் சிற்பிகளாகவும் திகழ்வர் என்று சங்கம் கூறுகின்றது. இத்தகைய சமூகமாக மனிதர்களை வாழ வைப்பதற்காகவே இஸ்ரேல் மக்களின் சமூகத்தை கடவுள் தேர்ந்தெடுத்து தம் மக்கள் என அவர்களுடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். மனிதரான இறைவாக்காகிய இயேசு கானா திருமணத்தில் பங்கெடுத்தல், சக்கேயுவின் வீட்டிற்கு செல்லுதல், பாவிகள் வரிதண்டுவோர் ஆகியோருடன் விருந்துண்ணுதல் போன்ற செயல்களால் மக்களின் சமூக வாழ்வில் பங்கு கொண்டார். அனைத்திற்கும் மேலாக தம் அன்பின் ஆவியாரை அளித்து தம் நம்பிக்கையாளர்கள் சகோதர சகோதரிகளாக வாழும் சமூகமாக திரு அவையை ஏற்படுத்தினார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.